சோடசக்கலை நேரம் பற்றி பெருசாக அதிகமாக இதுவரை நம்ம சொன்னதில்லை. இதுதான் முதல் பதிவு நான் நினைக்கிறேன் நான். ஸோ இந்த பதிவு நல்லா கேட்டுக்கோங்க. இந்த பதிவில் நம்ம என்ன பண்ணணும், நம்ம வாழ்க்கையை முன்னேறதுக்கு, நம்ம கடன் அடையிறதுக்கு, நம்ம வாழ்க்கையில் தேவையான விஷயம் நடக்கிறதுக்கு அந்த நேரத்தை எப்படி பயன்படுத்தணுன்றது தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். முழுசாக பாருங்க. இந்த ஒரு நிமிஷம் மட்டும் அமைதியாக உட்காந்து அவங்களுக்கு என்ன வேணும், அவங்களுக்கு என்னங்க வேணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், எல்லா மக்களும் நல்ல ஒரு ஆரோக்கியத்தோடு இருக்கணும், ஆனால் தானோட முக்தி நிலை, இந்த மாதிரி ஒரு நல்ல அந்த மாதிரியான தானே வச்சிருப்பாங்க. அந்த ஒரு நிமிஷத்துல எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்களா, எல்லாரும் நல்லா இருப்பாங்க. அவங்க கூட வரவங்களாம் நல்லா இருப்பாங்க, அவங்கள போய் தரிசனம் பண்ணவங்க நல்லா இருப்பாங்க. இந்த மாதிரி தானே வச்சிருப்பாங்க. அவங்க அப்படி தானே இருப்பாங்க. கேட்டா கிடைக்கும், தட்னா திறக்கும். எங்க அது அவங்க சொன்னது வந்து வேற, தட்னா திறக்கும், மூன்றாவது கண், அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. ஆனால் நமக்கு என்ன தெரியும், தட்னா திறக்கும், நமக்கு தெ ட்ரெஷரை தான் ஓப்பன் ஆகணும், தட்னா பொருளாதாரம் வரணும், கேட்டால் கிடைக்கணும். இதுதான் நம்ம வந்து முடிக்கிறது. இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. இந்த நேரத்தை பயன்படுத்தி நம்ம வாழ்க்கைக்கு எது வேணுமோ கொடுக்க வேண்டியதாக இருந்தால் கொடுத்துருங்க, வாழ்க்கைக்கு கிடைக்க வேண்டியதாக இருந்தால் அதை எடுத்துக்கோங்க, அக்செப்ட் பண்ணிக்கோங்க. சூப்பராக வாழ்க்கை முன்னேறுங்க. வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. சோடசக்கலை நேரம் பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நிறைய பதிவுகள், நிறைய பரிகாரங்கள், நிறைய விஷயம் சொல்லியிருக்கோம். மைத்ரேய முகூர்த்தம் பற்றி கூட நிறைய விஷயம் சொல்லியிருக்கோம். ஆனால் சோடசக்கலை நேரம் பற்றி பெருசாக அதிகமாக இதுவரை நம்ம சொன்னதில்லை. இதுதான் முதல் பதிவு நான் நினைக்கிறேன் நான். ஸோ இந்த பதிவு நல்லா கேட்டுக்கோங்க. இந்த பதிவில் நம்ம என்ன பண்ணணும், நம்ம வாழ்க்கையை முன்னேறதுக்கு, நம்ம கடன் அடையிறதுக்கு, நம்ம வாழ்க்கையில் தேவையான விஷயம் நடக்கிறதுக்கு அந்த நேரத்தை எப்படி பயன்படுத்தணுன்றது தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். முழுசாக பாருங்க, சரிங்களா? சோடசக்கலை நேரம் அப்படின்னா என்னன்னா, ஒன்று அமாவாசை இல்லைன்னா பௌர்ணமி, அந்த திதி ஆரம்பிக்கிற ஒரு மணி நேரம் ப்ளஸ் ஒரு மணி நேரம் அப்புறமா, அதே மாதிரி முடிகிற ஒரு மணி நேரம் ப்ளஸ் ஒரு மணி நேரம் முடி முடிகிற. அதாவது இந்த மாதம் பார்த்துக்கோங்க, இருபத்தி இரண்டாம் தேதி அமாவாசை அன்னைக்கு ஆரம்பிக்குது. எப்போ? மதியம் பன்னெண்டு ஐம்பத்தி மூணுக்கு அமாவாசை ஆரம்பிக்குது. அடுத்த நாள் இருபத்தி மூணாம் தேதி மதியம் பன்னெண்டு இருபத்தொம்போதுக்கு அமாவாசை முடியுது. சரிங்களா? ஆரம்பம் முடிவு தெரிஞ்சிச்சுங்களா? இப்போ ஆரம்பம் இன்னைக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி பன்னெண்டு ஐம்பத்தி மூணுக்கு ஆரம்பிக்குதுங்களா, அமாவாசை ஆரம்பிக்குதுங்களா? அதுலேருந்து ஒரு மணி நேரம் முன்னாடி ஒரு மணி நேரம் அப்புறம். இன்னைக்கு அடுத்த நாள் பன்னெண்டு இருபத்தி ஒன்பதுக்கு முடியுதுங்களா, ஒரு மணி நேரம் முன்னாடி ஒரு மணி நேரம் அப்புறம். இந்த மொத்தம் இரண்டு மணி நேரம், அந்த இரண்டு மணி நேரம், இந்த ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் சோடச கலைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் சித்தர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டால், இந்த ரெண்டு மணி நேரத்தில் அந்த ரெண்டு மணி நேரத்தில் நடுவில் ஒரு நிமிஷம் ஒரு சோடச கலை நேரம்னு சொல்றாங்க. அந்த ஒரு நிமிஷத்தை நம்மளால கண்டுபிடிக்க முடியல. சித்தர்கள் கண்டுபிடிச்சாங்க. அவங்க ஞான நிலையில இருந்து அந்த அந்த நிலையில இருக்காங்க. அவங்க அவங்க கண்டுபிடிச்சாங்க. அவங்க கண்டுபிடிச்சு அதை பாட்டுக்கு அவங்க அந்த நேரத்துல நினைச்சாங்க. அது சரி, ஓகே. இப்போ முக்கியமா இந்த விஷயத்துக்கு வரலாம். அந்த நேரத்துல என்ன பண்ணணும்னு கேட்குறீங்களா? அந்த ஒரு நிமிஷம் இருக்கு பாருங்க. அந்த ஒரு நிமிஷம் சோடசக்கலை நேரத்துல நம்ம எதை நினைக்கிறோமோ அப்படியே நடக்கும் அப்படின்னு சித்தர்கள் கூற்று.
நமக்கு இப்போ அந்த காலம் தெரியல, அந்த ஒரு நிமிஷம் எப்போ வரும்னு தெரியலன்றதுனால நம்ம அந்த ரெண்டு மணி நேரம் பயன்படுத்தி கொள்கிறோம். சித்தர்கள் அந்த ஒரு நிமிஷம் கரெக்டாக கண்டுபிடிச்சாங்க. அந்த ஒரு நிமிஷம் மட்டும் அமைதியாக உட்காந்து அவங்களுக்கு என்ன வேணும், அவங்களுக்கு என்னங்க வேணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், எல்லா மக்களும் நல்ல ஒரு ஆரோக்கியத்தோடு இருக்கணும், அண்ட் தானோட முக்தி நிலை, இந்த மாதிரி ஒரு நல்ல அந்த மாதிரியான தானே வச்சிருப்பாங்க. அந்த ஒரு நிமிஷத்துல எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்களா, எல்லாரும் நல்லா இருப்பாங்க. அவங்க கூட வரவங்களாம் நல்லா இருப்பாங்க, அவங்கள போய் தரிசனம் பண்ணவங்க நல்லா இருப்பாங்க. இந்த மாதிரி தானே வச்சிருப்பாங்க. அவங்க அப்படி தானே இருப்பாங்க. நமக்கு என்ன தேவை? நான் நல்லா இருக்கணும், என் வாழ்க்கை முன்னேறணும், நான் நிறைய பொருளாதாரம் சம்பாதிக்கணும், நான் கடன் அடைக்கணும், நான் பொருளாதாரத்தை பெரிய அப்படியே அந்த லெவலில் வரணும், புகழ் அடையணும், இப்படி நம்ம வச்சுட்டு இருக்கிறோம். எது இப்படி இருந்தாலும் பரவாயில்லைங்க, பிரபஞ்சத்தை பொறுத்த வரையிலும் நம்ம கேட்கறது கொடுப்பாங்க, சரிங்களா? அப்போ அந்த சோடசக்கலை நேரத்தில் அந்த ஒரு ஃப்ரீக்குவன்சி கிரியேட் ஆகுங்க. அந்த ஃப்ரீக்குவன்சி கிரியேட் ஆகுது பாருங்க. அந்த கிரியேட் ஆகக்கூடிய நேரத்தில் நம்ம என்ன ஃப்ரீக்குவன்சி கொடுக்குறோமோ ரெண்டு ஃப்ரீக்குவன்சி மேட்ச் ஆகி அப்படியே மேனிஃபெஸ்டேஷன் நடக்கும். இப்போ வந்து இப்போ தான் நம்ம மேனிஃபெஸ்டேஷன்ற வார்த்தையை ரொம்ப சில வருஷங்களாக பழகிக்கிட்டு இருக்கோம், பேசிக்கிட்டு இருக்கோம், கேட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த காலத்தில் நினச்சது நடக்கும்பா, நீ நினச்சா நடக்கும், நினச்சது நடக்கும். இதுதானே மேனிஃபெஸ்டேஷன். மேனிஃபெஸ்டேஷன் தமிழ் என்ன சொல்கிறாங்க? நினச்சது நடக்கணும், கேட்டது கிடைக்கணும், இவ்வளோ தானே. அவங்களும் தானே சொல்கிறாங்க, நினச்சது நடக்கும், கேட்டது கிடைக்கும். இதில் பைபிள் வேறு சொல்லியிருக்காங்களே, கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். கேட்டா கிடைக்கும், தட்டினா திறக்கும். எங்க அது அவங்க சொன்னது வந்து வேற, தட்டினா திறக்கும், மூன்றாவது கண், அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. ஆனால் நமக்கு என்ன தெரியும்? தட்டினா திறக்கும், நமக்கு தே ட்ரெஷரை தான் ஓப்பன் ஆகணும், தட்டினா பொருளாதாரம் வரணும், கேட்டால் கிடைக்கணும், இதுதான் நமக்கு. அதாவது விஷயம் ஒன்று தான். இதை நம்ம வந்து ஆன்மீக முன்னேற்றத்திற்கு முக்தி அடைகிறதுக்கு அந்த பாதைக்கு கொண்டு போகிறோமா, இல்லை இந்த பொருளாதார வாழ்க்கையை சம்பாரித்து இங்கே நல்லா சந்தோஷமாக வாழ போகிறோமா, இல்லை இந்த பொருளாதார வாழ்க்கையை சம்பாரித்து சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டே ஆன்மீகத்துக்கு போக போகிறோமா, முக்தி அடைய போகிறோமா, எல்லாமே இந்த நேரத்தில் நம்ம பண்ண போகிறோம். எந்த நேரம்? சோடசக்கலை நேரம். ஏற்கனவே டைமிங் சொல்லியாச்சு, பன்னெண்டு ஐம்பத்தி மூணுலேருந்து. அப்போ ஒரு மணி நேரம் முன்னாடி ஒரு மணி நேரம் அப்புறம் என்ன பண்ணுங்க, வாழ்க்கையில் உங்களுக்கு எது வேணுமோ அது ஒரு விஷயத்தை எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து பொருளாதாரம் கிடைச்சா நல்லாயிருக்கும், அப்புறம் வீடு கட்டினா நல்லாயிருக்கும், அப்புறம் ஃபாரின் டூர் போனால் நல்லாயிருக்கும், அப்புறம் எனக்கு வந்து ஒரு பிஸ்னஸில் ஒரு பத்து கோடி ரூபாய் சம்பாரிச்சா நல்லாயிருக்கும், அப்புறம் என்னோட கடன்லாம் அடைஞ்சால் நல்லாயிருக்கும்னு வரிசையாக லிஸ்ட்டு போடாதீங்க. மளிகை சாமான் லிஸ்ட் மாதிரி வரிசையாக போட்டுட்டு இருக்காதீங்க. ஒரு விஷயம் எடுக்கோங்க, அந்த ஒரு விஷயம் நடந்தால் மற்ற பல விஷயங்கள் சரியாகும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்துக்கோங்க. அது உங்களுக்கு எது தேவை நீங்கள் தான் வச்சுருக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வீடு கட்டணும், ஃபாரின் டூர் போகணும், கல்யாணம் பண்ணிக்கணும், எனக்கு வந்து புதுசாக கார் வாங்கணும், இதெல்லாமே நாலு விஷயங்களாக இருக்குது. இந்த நாலு விஷயத்துக்கு எதுங்க ஃபஸ்ட்டு தேவை? பொருளாதாரம். அப்போ எனக்கு தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றக்கூடிய பொருளாதாரம் தேவை. நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த நாலு எனக்கு தேவை. இந்த நாலுத்தை நோக்கி நான் உக்காரலை. அந்த சோடசக்கலை நேரம்ல இந்த நாலு தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய பொருளாதாரம் எனக்கு தேவை அப்படின்னு உக்காருங்க. புரிஞ்சுங்களா? சூட்சமம் புரிஞ்சுக்கோங்க. எவ்வளோ டெக்னிக்கலாக கேட்கணும்னு புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? நம்ம என்ன கேட்குறோம்? எப்பா எனக்கு நம்ம எப்படி தெரியுமா போய் இருக்கிறோங்க நார்மலாகவே, ஆடா போப்பா எனக்கு வீடு கிடைக்க மாட்டேங்குது, சொந்த வீடு கிடைக்க மாட்டேங்குது, கல்யாணத்துக்கு பொண்ணு பார்த்துருக்கேன், மாப்பிள்ளை பார்த்துருக்கேன், அது அமைய மாட்டேங்குது, வேலை கிடைக்க மாட்டேங்குது, பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் புலம்பிக்கிட்டே இருக்கும்.
நமக்கு தெரியாம அந்த சோடசக்கலை நேரத்துலையும் புலம்பிக்கிட்டே இருக்கும். புலம்புறது என்ன ஆகுது? கிடைக்க மாட்டேங்குது, நடக்க மாட்டேங்குது, இடியமா முடியல, கஷ்டம், ஆரோக்கியமாக இல்லை, உடம்பு சரியில்லை. இந்த புலம்பல் அந்த சோடசக்கலை நேரத்தில் நமக்கே தெரியாமல் சொல்லும்போது சரியில்லை, இல்லை இல்லை ஆ இல்லையாம்ப்பா, இல்லைன்றது அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இல்லாத நிறைய கொடுத்துடலாம். அவனுக்கு எதெல்லாம் இல்லைன்னு சொல்கிறானோ அது அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி இல்லாததை நிறைய கொடுத்துருவாங்க. எது இல்லாதது திரும்ப திரும்ப அந்த கஷ்டம் கடத்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. எது? அந்த ஃப்ரீக்குவன்சி, அந்த சோடசக்கலை நேரத்தில். இனிமேல் நம்ம கான்ஷியஸாக என்ன பண்ண போகிறோம்? நமக்கு எது வேண்டும், எது கிடைக்கணும், இது இருந்தால் இப்போ சொன்னோம் பார்த்தீங்களா, எனக்கு இந்த நாலுத்தையும் அடையக்கூடிய பொருளாதாரம் எனக்கு தேவை அப்படின்னு எப்போ உட்கார போகிறோம்? அந்த அமாவாசை ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி உக்காந்து அந்த அமாவாசை அமாவாசை ஆரம்பித்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தியானம் பண்ண போகிறோம். கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கோங்க. நேரம் நிமிந்து உட்காருங்க. முதுகு தண்டு கழுத்து தலை மூணு நேர்கோட்டில் இருக்கட்டும், உள்ளங்கைகள் மேல் நோக்கி இருக்கட்டும். இப்படியே ரெண்டு மணி நேரம் உட்கார முடியுமா? தாராளமாக உட்கார முடியும்னா உட்காருங்க. சேரில் உட்காந்தா கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. சரி, சேரில் உட்காந்துக்கோங்க. இல்லைங்க கீழே உட்காந்துக்கிறேன், அப்படியே செவுத்துல சாஞ்சிக்கிறேன், செவுத்துல சாஞ்சிக்கோங்க. கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கோங்க. அப்படியே க கண்ணை மூடி உட்காந்துருக்குங்க, அப்படியே தூக்கம் வந்துச்சு, அப்படியே தூங்குறேன். ஏய் சோடசக்கல் நேரம்பா, ஏஞ்சி உட்காருங்க, மறுபடியும் தூங்குறீங்க, பரவாயில்ல. எப்போ நீங்கள் தியானத்தில் உட்காரும் போது உங்களுக்கு தூக்கம் வருகிறதோ அப்படின்னா நீங்கள் சரியாக தூங்கலைன்னு அர்த்தம். தியானம் செய்யலைன்னு இல்லை, சரியாக தூங்கலைன்னு அர்த்தம். நைட்டு ஒழுங்காக நிம்மதியாக தூங்கி எழுந்திரிச்சிருந்தீங்கன்னா இப்போ உட்காந்து தூங்க தூங்க மாட்டீங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம வாழ்க்கை. இதை கேட்டால் அந்த நேரத்தில் கிடச்சா கிடச்சிரும். நம்ம நேரத்தில் கேட்டால் அந்த ஃப்ரீக்குவன்சியோட கனெக்ட் பண்ணும்போது எல்லாமே கொடுத்துருவாங்க. நல்லா கேட்டுக்கோங்க. வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் எது? அந்த நேரம். அந்த நேரத்தில் நம்ம எதை கேட்டாலும் கிடச்சிரும், கடு கொடுத்துருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் தூங்காதே தம்பி தூங்காதேன்னு அவர் எதுக்காக பண்ணார்? இந்த நேரத்தையும் தூங்காத, உட்காந்துருக்கிற, மெடிடேஷன் பண்ணுற, தியானம் பண்ணுற, உட்காந்து தூங்காத. இல்லைங்க, நான் இதுவரையும் தியானம்லாம் பண்ணது இல்லைங்க. நான் வந்து வாழ்க்கையில் தியானன்ற வார்த்தை இப்போ தான் முதல் தடவை கேள்விப்படுறேன். மெடிடேஷன் இதெல்லாம் வந்து இப்போ தாங்க புதுசாக இருக்குது. நான் இந்த மாதிரிலாம் பண்ணதில்லைன்னு நீங்கள் நினச்சாலும் பரவாயில்ல, நான் வருஷக்கணக்காக தியானம் பண்ணிட்டு இருக்கேன்னு நினச்சாலும் பரவாயில்ல, இப்போதாங்க நான் ஒரு மாதம் ரெண்டு மாதம் தியானம் கற்றுக்கிட்டு இருக்கேன்னு நினச்சாலும் பரவாயில்ல, what ever it is, அந்த நேரத்தில் உங்களுக்கு தேவையானதை நோக்கி உட்காருங்க. அது நீங்கள் தியானம் பேர் வச்சுக்கோங்க, மெடிடேஷன் பேர் வச்சுக்கோங்க, வேணுங்கிறத கேட்கறதுக்கான மேனிஃபெஸ்டேஷன் டைம் பேர் வச்சுக்கோங்க, எதை வேணாலும் பேர் வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு மணி நேரம் அந்த ரெண்டு மணி நேரம் அமைதியாக உட்காருங்க. சப்போஸ் எனக்கு லீவ் கிடைக்கல, பர்மிஷன் கிடைக்கல, அது கிடைக்கல, இது கிடைக்கல, குறை சொல்லாதீங்க. வாழ்க்கையே குறை சொல்லாதீங்க. வாழ்க்கையில் எங்கேயுமே கிடைக்கலன்னு சொல்லாதீங்க. எல்லாமே கிடைச்சிக்கிட்டு தான் இருக்குது. நம்ம நினச்சா நிச்சயமாக நடக்கும். நம்ம நினைக்கணும், அவ்வளோதான்.
உண்மையாகவே சில சுச்சுவேஷன்ஸில் சில நேரங்களில் இந்த பரவாயில்ல, ஒன்று அமாவாசை ஆரம்பிக்கும் போது அதை பயன்படுத்திக்கோங்க, இல்லை முடியும் போது பயன்படுத்த முடியுமா பயன்படுத்திக்கோங்க, இல்லை ரெண்டுமே நாள் பயன்படுத்த முடியுமா, நமக்கு தேவை கிடைக்கணுங்க, அவ்வளோதாங்க. சோடசக்கலை நேரத்தில் அதை பயன்படுத்திக்கோங்க. ஒரு விஷயத்தை எடுத்துக்கோங்க, பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப முக்கியமாக உங்களுக்கு கடன் பிரச்சனை ஏதாவது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அப்போ ஒருத்தர் கடன் வாங்கிட்டு, நூறுரூபா கடனாக இருக்கட்டும், பத்து கோடி ரூபாய் கடனாக இருக்கட்டும், அந்த கடன் வாங்கின பிறகு திருப்பி கொடுக்கணுமே அந்த மனசு இருக்கு பாருங்க, தவி தவிக்குது பாருங்க. அந்த தவிக்கக்கூடிய மனசு, அந்த எனர்ஜியே வந்து நமக்கு புதுசாக பொருளாதாரத்தை வந்து சேர்க்க விட மாட்டாங்க. அதனால ஃபர்ஸ்ட் கடன் ஏதாவது இருந்தால் அடைக்கணும்னு பாருங்க. ஹவுசிங் லோன் இஎம்ஐ போயிட்டு இருக்கேன், நான் மாதம் மாதம் கட்டிட்டு இருக்கேன், அது பரவாயில்ல. இப்போ ஜுவல் பிளட்ஜ் வச்சிருக்கேன், இல்லை நகை கடன் வாங்கியிருக்கிறேன், அதை நான் திருப்பி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் இருப்பீங்க பாருங்க. அப்போ கண்ணை மூடி உட்காந்துட்டு என்ன கடனெல்லாம் அடைகிறதுன்னு நீங்கள் வேண்டக்கூடாது. நல்லா கவனிச்சுக்கோங்க, கடனெல்லாம் அடைகிறது வேண்டக்கூடாது. பொருளாதாரம் உயர்கிறது, நான் யாருக்கு என்னென்ன கொடுக்கணுமோ திருப்பி கொடுத்துட்றேன். ஏற்கனவே கடன் பற்றி ஒரு விஷயம் சொல்லும்போது நம்ம சொல்லியிருக்கோம், இது நன்றி உணர்வோடு செய்ய வேண்டிய விஷயம். அது என்னங்க, கடன் ஒருத்தர்கிட்ட பணம் வாங்கியிருக்கோம், திரும்பி கொடுக்குறது எதுக்கு நன்றி உணர்வு? உங்களுக்கு தேவையான அவசியமான நேரத்தில் நீங்கள் ஒருத்தர்கிட்ட வாங்கியிருக்கீங்க, அவங்க உங்களுக்கு உதவி செஞ்சுருக்காங்க. அது மனிதனாக இருக்கட்டும், பேங்காக இருக்கட்டும், ஃபைனான்ஸ் கம்பெனி எது வேணாலும் இருக்கட்டும், உங்களுக்கு உதவி செஞ்சுருக்காங்க, அவங்களுக்கு நீங்கள் திரும்பி தரீங்க. அப்போ நன்றி உணர்வோட, அப்பா நான் வந்து கடன் வாங்கினேன், எனக்கு தேவையான நேரத்தில் நீங்கள் பணம் கொடுத்தீங்க, ரொம்ப நன்றிப்பா, அதனால் உங்களுக்கு திருப்பி கொடுத்துறேன்னு சொல்லி நன்றி உணர்வோடு கொடுக்கும்போது இது வந்து நன்றி உணர்வாக இருக்கிறது. கொடுக்குறீங்க. கடன்கிறது இங்கே பிரச்சனை கிடையாது. கடன் நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கு முன்னாடி செலவு பண்ணுறதுக்காக ஒருத்தர்கிட்ட பணத்தை வாங்கி சம்பாரிச்சு திருப்பி கொடுக்குறீங்க, இவ்வளோதானே. மனசார மன சந்தோஷத்தோட மன நிம்மதியோட கொடுங்க அந்த அந்த பணத்தை, சரிங்களா? சப்போஸ் கடன்லாம் எனக்கு இல்லைங்க, நான் நல்லா தாங்க இருக்கேன், எனக்கு இது தேவைப்படுகிறது, அப்போ அதை மட்டும் நினச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு யார் யாருக்கு எதாவது கொடுக்கணுமோ அதை கொடுத்து முடிச்சிருங்களேன், அப்போவே உங்களுக்கு மனசு திருப்தி இருக்கும், சரிங்களா? கொடுத்து முடிக்கிறது இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. இந்த நேரத்தை பயன்படுத்தி நம்ம வாழ்க்கைக்கு எது வேணுமோ கொடுக்க வேண்டியதாக இருந்தால் கொடுத்துருங்க, வாழ்க்கைக்கு கிடைக்க வேண்டியதாக இருந்தால் அதை எடுத்துக்கோங்க, அக்செப்ட் பண்ணிக்கோங்க. சூப்பராக வாழ்க்கை முன்னேறுங்க. இந்த சோடசக்கலை நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. மறுபடியும் டைமிங் மட்டும் சொல்கிறேன். இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி மத்தியானம் பன்னெண்டு ஐம்பத்தி மூணுக்கு ஆரம்பிக்குது அமாவாசை. அதுலேருந்து ஒரு மணி நேரம் முன்னாடி, ஒரு மணி நேரம் அப்புறம். அதே மாதிரி முடிகிறது இருபத்தி மூணாம் தேதி மத்தியானம் பன்னெண்டு இருபத்தி ஒம்போதுக்கு முடியுது. அதுலேருந்து ஒரு மணி நேரம் முன்னாடி, ஒரு மணி நேரம் அப்புறம். இந்த ரெண்டு மணி நேரத்தை இந்த ரெண்டு மணி நேரம் நாலு மணி நேரம் பயன்படுத்துங்க. உங்கள் கடன் பிரச்சனை இருந்தால் கடனை தீர்த்துருங்க, முடிச்சிருங்க, கிளியர் பண்ணி விட்டுருங்க. உங்கள் வாழ்க்கைக்கு தேவையானதை அட்ராக்ட் பண்ண ஆரம்பிங்க. சூப்பராக உங்கள் வாழ்க்கை முன்னேற ஆரம்பிக்கும். வாங்க, இந்த நேரத்தை பயன்படுத்தி வாழ்க்கையை முன்னேற்றிக்கலாம். வாழ்க வளமுடன்.